கிருஷ்ணகிரி லண்டன்பேட்டையில் மிலாடி நபி முன்னிட்டு பிரியாணி மற்றும் நலத்திட்ட உதவிகளை தே.மதியழகன் எம்எல்ஏ வழங்கினார். லண்டன்பேட்டையில் மிலாடி நபி விழா சிறப்பாக நடந்து முடிந்தது. சிறப்பான விழாவில் தாய்மார்களுக்கு தையல் இயந்திரம் மற்றும் புடவைகளும், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும், ஆயிரம் கணக்கான பொதுமக்களுக்கு பிரியாணி விருந்தும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை ரியாஸ் தலைமை தாங்கி நடத்தினார். திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் அஸ்லம் வரவேற்புரை நிகழ்த்தினார். நவீத் தொகுப்புரை ஆற்றினார். மற்றும் இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி பிரியாணி விருந்தினை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே.மதியழகன் எம்எல்ஏ அவர்களும் தொடங்கி வைத்தார். ஹஜரத் காஜா அமீனுல்லா ஷா உருது பயான் ஆற்றினார். மாவட்ட அவைத்தலைவர் தற்ற அள்ளி நாகராஜ், திமுக சிறுபான்மை அணி அமைப்பாளர் சாஜித், நகர மன்ற உறுப்பினர்கள் சுரேஷ்குமார், செந்தில், ஜெயக்குமார், ஆஷிப், முகமது ஜான், சந்தோஷ், திமுக மாணவரணி அமைப்பாளர் ஜெயச்சந்திரன், தமுமுக மாவட்ட தலைவர் நூர் முகமது சிறப்பு உரையாற்றினார். டைகர் முனீர், சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் பவர் ஜெயராஜ், திமுக மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் சக்திவேல் பாலாஜி முன்னிலை வகித்தனர். முன்னாள் கவுன்சிலர் கராமத், இலியாஸ், சலீம், முபாரக், ராஜேஷ், பாலு, பயாஸ், காதர், அய்யூப், சிராஜ், ரபீக், அப்துல்லா, சஜ்ஜாத், பாரூக், அஸ்ரார், நரசிம்மா, ஜெயராம், பாசில், ஆரிப், தபாரக், மணி கலந்து கொண்டனர். இறுதியாக இந்த விழாவில் நன்றியுரை காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் தளபதி ரகமத்துல்லா. இந்த நிகழ்ச்சியில் அனைத்து சமுதாய மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.